ஊழல் புகாரில் சிக்கிய அதிகாரி ஜஹாங்கீர் பாஷாவிற்கு பணி வழங்கக்கூடாது என திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தாமிரபரணி பாதுகாப்பு இயக்கத்தினர் மனு அளித்தனர். ஊட்டி நகராட்சி ஆணையராக இருந்த ஜஹாங்கீர் பாஷா கடந்த மாதம் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனையில் சிக்கி காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டு இரண்டு வாரங்களே ஆன நிலையில் திருநெல்வேலி மாநகராட்சி உதவி ஆணையராக நியமிக்கப்பட்டார். சில தினங்களுக்கு முன்பு திருநெல்வேலி மாநகராட்சி அலுவலகத்தில் பொறுப்பேற்க வந்தபோது மாநகராட்சி ஆணையர் சுகபுத்ரா அவரை திருப்பி அனுப்பினார். இந்த நிலையில் ஜஹாங்கீர் பாஷாவினை திருநெல்வேலி மாநகராட்சியில் பொறுப்பேற்க அனுமதிக்க கூடாது என்று வலியுறுத்தி தாமிரபரணி பாதுகாப்பு இயக்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. அப்பொழுது பேசிய அந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளர் ஐகோ, ஊழல் அதிகாரி ஜஹாங்கீர் பாஷாவினை கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும் எனவும், இல்லாவிடில் மக்களை திரட்டி மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் எனவும் தெரிவித்தார்.
ஊட்டி நகராட்சி ஆணையராக பணியாற்றிய ஜஹாங்கீர் பாஷா ஊழல் ஒழிப்பு காவல்துறையினரால் நேரடியாக கையுங்களவுமாக பதினோரு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாயோடு ஊட்டி பக்கத்திலே தொட்டபெட்டாவிலே கைது செய்யப்பட்டார். அவரை கைது செய்து நடவடிக்கை எடுக்காமல் விசாரிக்காமல் தமிழ்நாடு அரசு ஊழலுக்கு வெகுமதி அளிப்பது போல நெல்லை மாநகராட்சி உதவி ஆணையராக அவரை நியமித்து ஆணை வழங்கியிருப்பதை எங்களது தாமிரபரணி பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் நெல்லை மாநகர மக்கள் சார்பாகவும் கண்டிக்கிறோம். அவரை இங்கே நெல்லை மாநகராட்சியில் அனு பணிபுரிய அனுமதிக்கக்கூடாது என்று பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், விசாரித்து கைது செய்ய வேண்டும். அவ்வாறு நடவடிக்கை எடுக்காமல் இங்கே அனுமதித்தால் மாநகராட்சியை நெல்லை மாநகர மக்களை திரட்டி முற்றுகையிடுவோம் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம்.